Hello guys, welcome back to channel. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் கோழியை பற்றியும் புறாவை பற்றியும் நான் உங்களுக்கு அப்பப்போ update பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரை பற்றின update தான் நம்ம பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து இந்த பேரை பற்றின ஒரு சில அப்டேட்டை பார்த்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க நாலு ஈடு முட்டை வச்சாங்க. ஆனால் நாலு ஈடும் முட்டையில் உட்காரல, நாலு டைமும் முட்டை வீணாயிடுச்சு. மேலாவது முட்டையில் உட்காரோம், அதுவும் ரெண்டு நாள் தான் உட்காரோம், அதுக்கப்புறம் உட்காராது. ஃபீமேல் சுத்தமாக உட்காராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேலை பிரிச்சுட்டு வேறு ஃபீமேலை பேர் போடலான்னு இருந்தேன். ஆனால் அஞ்சாவது ஈடு முட்டை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் முட்டையை இந்த ட்ரேல வச்சா உட்கார மாட்டேங்குது ஃபீமேலு. ட்ரேல வைக்காமல் கீழே வச்சிருந்தா முட்டையில் உட்காருது. சரி கீழே வச்சிடலாம் அப்படின்ட்டு நானும் விட்டேன். அதை பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். அஞ்சு நாள் ரெண்டு பேருமே முட்டையில் கரெக்டாக தான் உட்காந்துட்டு இருந்தாங்க, முன்னாடி இருந்த மாதிரிலாம் இல்லை. சரி இன்றைக்கி வந்து உள்ளே ஏதாவது குச்சி கிச்சி போட்டு வைக்கலான்னு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முட்டையை உடச்சிட்டாங்க. ரெண்டு முட்டையிலையும் கரு கூடி இருந்துச்சு. சரி இதுக்கப்புறம் இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, அந்த ஒரு முட்டையை உடச்சிட போகுதுன்ட்டு என்ன பண்ணேன், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ட்ரேவை வச்சேன். ஆனால் அப்பயும் முட்டையில் உட்காரல, கீழே வச்சா தான் முட்டையில் உட்காரன்றாங்க. உள்ளே குச்சி போட்டு வச்சிருந்தா கூட சரிப்பட்டு வராது போல். ஏன்னா ஓப்பன் ப்ரீடிங் மரப்பெட்டி உள்ளே ரேக் ரேக்காக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, குச்சியை போட்டு வைக்கலாம். இது வந்து கேஜாக இருக்குது, கேஜாக இருந்தால் கூட முட்டை உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால நான் வேறு ஐடியா பண்ணலான்னு இருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முட்டை எடுத்து இவங்க கிட்ட வைக்கலான்னு இருந்தேன். இவங்க தான் இன்னும் முட்டை வைக்காமலே இருக்காங்களே, அப்படி எப்படி முட்டையில் உட்காருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க நேற்று ஒரு முட்டை வச்சாங்க. ஆனால் நான் உள்ளே இருக்கிற ட்ரேவை வெளியே எடுத்துட்டேன். ட்ரேவை எடுத்தனால முட்டை கீழே தான் வச்சாங்க. அதுக்கப்புறம் ட்ரேல மண்ணை கொட்டி உள்ளே வச்சுட்டு முட்டையை அதில் வைக்க போகும்போது மேல் புறா ரெக்கையில் அடித்து முட்டையை உடச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த முட்டையை எடுத்து தூக்கி போட்டேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முட்டை வைப்பாங்க. நான் இந்த முட்டை வச்சாலும் இந்த முட்டை தான் ஃபஸ்ட்டு பொரியும், அந்த முட்டை லேட்டாக பொரியும். நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு வேறு ஏதாவது பேர் முட்டை வச்சுதுன்னா அந்த பேர்கிட்ட அந்த முட்டையை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த முட்டையை தூக்கி தான் போட்டாகணும். ஏன்னா இது வரைக்கும் நான் அந்த பேருக்கிட்ட இருந்து ஒரு சிக்கு கூட எடுத்ததில்லை. ஒரு தடவையாவது சிக்கு எடுக்கணும், ஒரு முட்டை பொரிஞ்சாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி தான் நான் முடிவு பண்ணேன். பார்ப்போம் அந்த டைமில் என்ன நடக்குதுன்னு. இப்போ நான் இவங்கக்கிட்ட இந்த முட்டையை வச்சுட்டேன். ஆனால் இவங்க உட்கார மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னொரு முட்டை வைக்கணும். அந்த ஒரு முட்டை வச்சா மட்டும்தான் இவங்க முட்டையில் உட்காருவாங்க. அப்படி முட்டையில் உட்காரலன்னா மேலே சப்ஜா பிளாக் அண்ட் ஒயிட் பேர் வந்து முட்டையில் இருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு முட்டை தான் இருக்குது, அவங்ககிட்ட தான் வைக்கணும். ரெண்டு முட்டை வச்சதுக்கப்புறம் வேணால் அந்த முட்டையை எடுத்து இவங்கக்கிட்ட வைக்கலாம். அந்த பேரோடைய முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே பொரிஞ்சிரும். நான் அவங்கள ரெஸ்ட்டு உள்ளான்னு பார்த்தேன். அதுக்கான ரீசனையும் நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். என்ன நடக்குதுன்னு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். நானும் உங்களுக்கு அப்பப்போ update பண்ணுறேன். இந்த வாட்டி இவங்ககிட்ட இருந்து வந்த சிக்கோடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட்டு, தலையில் வந்து ப்ரௌன் கலர். மேல் புறாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் ப்ரௌன் கலரில் ஷேடாக இருக்கும். அந்த ஜீன்லேருந்து இந்த கலர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேல் புறாவுடைய அம்மாவுடைய கலரும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் அண்ட் ஒயிட்டு தான். அதாவது மேலே பிளாக் அண்ட் ஒயிட்டு மேல் இருக்குல்ல, அந்த மேலுக்கு ஃபஸ்ட்டு பேர் போட்ட ஃபீமேலுடைய கலரு. இவங்கக்கிட்ட எப்பவுமே ஒயிட் கலரில் வந்தாலும் வேறு ஏதாவது கலரு சேர்ந்த மாதிரி தான் வருது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு இருக்கிற கேஜிலலாம் நான் ட்ரேவை வெளியே எடுத்துட்டேன். ஏன்னா அந்த ட்ரேல வேஸ்டேஜ் அதிகமாக அதிகமாக அந்த மண் கட்டி ஆகிடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈ முட்டை வச்சு அதில் புழுக்கெல்லாம் நிறையா உருவ ஆரம்பிக்கும். அடியில் மண் கட்டி ஆகிடும், ஆனால் மேலே ஈரமாக இருக்கும். வெயில் டைமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இது குளிர்காலமாக இருக்கிறனால கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதனால சிக்கை தான் பாதிக்கும். சிக்குக்கு வந்து வாயில் கேன்கர் வருது, அம்மை வருது, இந்த மாதிரி பிரச்சனை ஏகப்பட்டது வரும். அதனால் சிக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆனதுக்கப்புறம் நான் அந்த ட்ரேவை வெளியே எடுத்துருவேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா முட்டை வைக்க போகிறனால இன்றைக்கி தான் ட்ரேயில் மண்ணு கொட்டி உள்ளே வச்சேன். ஃபஸ்ட் ஈடு முட்டை வச்சாங்க. அந்த ரெண்டு முட்டையிலையும் கரு கூடல. முட்டையை தூக்கி போட்டதுக்கப்புறம் ட்ரேவும் வெளியே எடுத்துட்டேன். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே இவங்க முட்டை வச்சுருவாங்க. வச்சதுக்கப்புறம் நான் update பண்ணுறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புறாக்கு டிவார்மிங் பண்ணுறதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டே இருந்தீங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவார்மிங் பண்ணுற மாதிரி எந்த புறாவும் இல்லை, வெடை புறா மட்டும்தான் இருக்குது. அந்த புறாக்கு நான் டிவார்மிங் பண்ணும்போது அதை பற்றி வீடியோ போடுறேன். ஏன்னா காலையில் டிவார்மிங் பண்ணோம், அப்படி இல்லைன்னா நைட் டைமில் தான் டிவார்மிங் பண்ணோம். இந்த கேஜில் இருக்கிற ரெண்டு பேருக்கு மட்டும் நான் இன்னும் டிவார்மிங் பண்ணல. மற்ற எல்லா பேருக்கும் டிவார்மிங் பண்ணிட்டேன். பண்ணி ரெண்டு மாதம் ஆகுது. எந்த ரெண்டு பேருக்கு பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா கட்டிங் மோதினாக்கும் அப்புறம் பியூட்டி ஹோம்ஒர்க்கும் தான் பண்ணல. ஏன்னா திடீர்னு அவங்க எப்போ வேணாலும் முட்டை வைக்கலாம். முட்டை வைக்கிற டைமில் பண்ணோன்னா அது கருவை பாதிக்கும். அதே போல் சிக்கு இருக்கிற பேருக்கும் பண்ணோன்னா சிக்கை பாதிக்கும். இந்த கேஜியில் இருக்கிற வெடை புறாக்கு மட்டும்தான் நான் இன்னும் டிவார்மிங் பண்ணல. அதே போல் ரெண்டு கர்ண வெடையும் இருக்குது, ஒரு பட்டின புறாவும் இருக்குது, அப்புறம் இன்னொரு கர்ண வெடை ரெடியாக இருக்குது. அதை எடுத்து இந்த கேஜியில் விடணும். நாளையிலேருந்து அந்த நாலு புறாவையும் காய்ச்சலில் போட்டு ட்ரைனிங் பண்ண போகிறேன். அதை பண்ணும்போது நான் அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் சுக்கா வந்த கோழியாக இருந்தாலும் சரி, இல்லை புறாவாக இருந்தாலும் சரி, அந்த சுக்காவை எப்படி க்யூர் பண்ணணும், அதுக்கு என்ன மெடிசன் கொடுக்கணும், அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். கமெண்டிலே கேட்டிங்க. நாளைக்கும் நாளன்னைக்கும் வேறு வீடியோ வரும். மூணாவது நாள் சுக்காவை க்யூர் பண்ணுறதை பற்றி வீடியோ போடுறேன். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.